ஒரு ஹிஸ்டாரிக்கல் நாவல் இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமா? ஆமாங்க, வீழும் தேசம், எழுதியவர் அறிவன் பரத்குமார், வெளியீடு இறைவி பதிப்பகம். இந்த புக்கை ரீட் பண்ண பண்ண எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுங்க. கதை எப்படி போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு தேசம், நன்னன் தேசம், நித்திலி தேசம், இதை சுற்றி தான் கதை போயிட்டே இருக்கும். நன்னன் தேசத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தொழில் மக்கள் செய்கிறாங்க அப்படின்னா திடீர்னு எனக்கு அது பிடிக்கல அப்படின்னு வேற தொழில் மாற்றிக்கலாம் அப்படின்னா அந்த தொழிலை மாற்றுறதுக்கான ஃப்ரீடம் அவங்களுக்கு கிடையாது. நித்திலி தேசம் எப்படி இருக்கும் அப்படின்னா பவளம் முத்துக்கள் நிறைந்த தேசம் அண்ட் வியாபாரம்லாம் ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவே பண்ணலாம். இதில் எல்லா கேரக்டர்ஸுமே ரொம்ப அழகாக ப்ளே பண்ணியிருப்பாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்பா. இவங்க நித்திலி தேசம்க்கும் நன்னன் தேசம்க்கும் இருக்க சண்டையை போக்கணும் அப்படின்றதுக்காக வருவாங்க. அவங்க ஒரு விஷயம் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. ஒரு நாடு அமைதியாக இருக்கணும் அப்படின்னா கல்வி கூடம்ன்றது ரொம்ப முக்கியம். கல்வி இருந்தால் தான் மக்களுக்கு எது செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னு தோணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை இளவரசர்கிட்ட கல்விக்கூடம் நிறுவனத்துக்காக பேசுவாங்க. இன்னொரு விஷயம் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. எப்போ வந்து நம்ம ஒரு தப்பு பண்ணால் அரசர் தட்டி கேட்பாரு அப்படின்னு மக்களுக்கு ஒரு பயம் வருதோ அப்போ தான் தப்புக்கள் குறையும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இன்னொரு விஷயம், இங்கே தொழிலுக்காக ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க நன்னன் தேசம்ல. அப்போ ஒருத்தர் அடிபட்டு ட்ரெஸ் எல்லாம் கிழிஞ்சு ரத்தத்தோடு போயிட்டு இருப்பாங்க. அப்போ ஒருத்தர் ஒருத்தர் கண்டுக்கவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தா ஒருத்தருக்கு இன்னொருத்தரை பார்த்தா பயம், அந்த ஹெல்பிங் டெண்டன்சி அப்படின்னு ஒரு விஷயமே இருக்காது அப்படின்ற மாதிரி. இன்னொரு விஷயத்துல ரொம்ப பிடிச்சிருக்கு என்ன அப்படின்னா, ஒரு மன்னருக்கும் தளபதிக்கும் இருக்க நட்பு எவ்வளோ அழகாக இருக்குன்றதெல்லாம் ரொம்ப டிஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த புக்கை படித்து படித்து முடிக்கும்போது அடுத்த பார்ட் எப்போ வரும் அப்படின்னு தோன்ற அளவுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ வீழும் தேசம் இந்த புக்கை நீங்கள் படித்து பாருங்கள். இறைவி பதிப்பகம் இவங்களோட பேஜை நான் டேக் பண்ணியிருக்கேன். ஸோ இவங்க கிளிக் பண்ணி நீங்கள் புக்கை வாங்கி படிங்க. ஓகேவா? Thank you.